ஹலோ நட்பூக்களே, நான் மைக்கா பேசுகிறேன். நான் ஒரு குடிக்காரன். அது இல்லைன்னா வாழ்க்கையே இல்லைன்ற அளவுக்கு குடிக்காரன். மற்றவங்கள மாதிரி ஹாப்பி மூமெண்ட், சேட் மூமெண்ட், சோகம், சந்தோஷம், துக்கம், கவலை, இந்த மாதிரி எந்த ரீசனுமே இல்லாமல் I love to drink, that's all. ஏதோ பை காட் கிரேஸ் என்னுடைய சின்ன சின்ன எஃபர்ட்ஸ் கொஞ்ச நாளாக இந்த குடியிலேருந்து தள்ளி இருக்கேன். But day by day I am practising it. இப்போ சினிமா படங்களில் போகிறப்போ ஃபஸ்ட்டு போடுவாங்கல்ல இந்த கேன்சர் கிளிப்ஸ், நான் தான் உங்கள் முகேஷ், இந்த சைனி மற்றும் குட்கா என்னுடைய வாழ்க்கையை அழிச்சிருச்சுன்னு. ஸோ அந்த மாதிரி நான் தான் உங்கள் ஸ்ரீதர் அப்படின்னு ஆயிடக்கூடாதுன்ற சூழலில் வர அளவுக்கு குடியால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன். அவர் டுபாக்கோ முகேஷ், நான் சரக்கு முகேஷ் ஆகிருப்பேன், அவ்வளவுதான். நான் ஆரம்பத்தில் குடித்த சரக்கு பேர் ஓல்டு மங்க். அதுதான் அந்த டைட்டிலுக்கான கான்செப்ட். அவரை சொல்லி எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா அவர் பேரே ஓல்டு மங்க், பழைய முனிவர். அவர் உள்ளே போகிறப்போ அப்படி ஒரு அமைதி, அப்படி ஒரு சாந்தம். அவர் உள்ளே போய் சொல்கிற தத்துவங்கள்லாம் ரொம்ப பெருசு. ஏன்னா ரொம்ப பழைய முனிவர் இல்லையா. ஆரம்பத்தில் அவர் உள்ளே போனவுடனே நமக்கு சொல்லி கொடுக்குற அந்த தத்துவங்களும், குடிக்காக நம்மளை பொய் சொல்ல வைக்க அவர் சொல்லி கொடுக்குற அந்த சின்ன சின்ன ட்ரிக்ஸுகளும் ஆரம்ப கட்டத்தில் ரொம்ப ஜாலியாக இருந்தது. பூமியிலேருந்து ஒரு ஸ்டெப்பு மேலே இருக்க மாதிரியே ஃபீல் ஆகும், லைக் அ மூன் வாக். ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரிஞ்சுது, is not a monk, is a devil, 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 devil. But realise பண்ணுறதுக்குள்ள நிறைய காலங்கள் கடந்து உருண்டு ஓடி போயிடுச்சு. Okay, coming to the point. சமீப காலமாக கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய செலிப்ரிட்டிஸ், குறிப்பாக ஆக்டர்ஸ் குடிபோதையில் அனாதையாக யாரும் இல்லாமல் இறந்துட்டுருக்காங்க அப்படின்னு. நீ ஏன் அதை பற்றி பேசுகிறேன்னு கேட்குறீங்களா? நானும் ஒரு காலத்தில் ஆக்டர் தான், சீரியல் ஆக்டர். அன்ஃபார்ச்சுனேட்லி நான் நடித்த சீரியலுங்க பேரெல்லாம் கூட டேக்கில் போட முடியாத அளவுக்கு இப்போது என்னுடைய பொசிஷன். காரணம் அந்த டெவில், முனிவர் என்று அழைக்கப்பட்ட அந்த சாத்தான். ஸோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே சிலருக்கு உதவலாம். Like a brother, neighbour, as a good friend.
I'm going to share my happy moments, sad moments, what all are the things happen because of that devil. நான் நடித்த அந்த சீரியல்ஸோட கிளிப்பிங்ஸ் எதனா தேடி பார்க்குறேன், கிடச்சதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். Okay, will catch you later. கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு 2 வீடியோ போடுறதுக்கு 100% ட்ரை பண்ணுவேன். Take care. Alcoholism ஒரு தனிப்பட்ட மனிதனின் கஷ்டம். We have to accept it. Bye.